படம் நல்ல பெரிய பெரிய லொக்கேஷனு, க்ரூஸு, அது இதுன்னு போச்சு. ஷூட்டிங் நல்லபடியாக முடித்தோம். போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சுது. அது வரைக்கும் எனக்கு நண்பேண்டா நண்பேண்டான்னு தான் குரல் கேட்டுட்டு இருந்தது. ரிலீஸ் டேட் ஃபிக்ஸ் ஆகி அந்த டெட்லைன் கிராஸ் பண்ணும்போது ஆர்யா சாருக்கும் சந்தானம் சாருக்கும் daily phone conversation, heat argument. அப்போ தான் சந்தானம் சார் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், நீ செலவைக்கலனா கூட பரவாயில்ல, எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு உல வச்சிடாத, ஆர்யா கேட்குற டைமில் அந்த அவுட்டை கொடுத்து தொலைடா அப்படின்னாரு. எப்படியோ கஷ்டப்பட்டு ஃபைனல் அவுட்டு சூப்பராக எடுத்து ஆர்யா சார்கிட்ட கொடுத்தாச்சு. சார் கியூபுக்கு போயிடுச்சு சார். ஏன்னா இந்த படம் வந்து ஒரு யூஸ்வலான ஹாரர் மூவி கிடையாது. இதுக்குள்ளே ஒரு ஃபேண்டசியான ஒரு வேர்ல்டு இருக்குது. இதோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் ரொம்ப டஃப்பு. ஆக்சுவலாக இதுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணது விஎஃப்எக்ஸ் டீம், லார்வன் ஹரிஹர சுதன் சாருக்கு இந்த இடத்துல thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் அவங்க டீம் செல்வா, செந்தில், மகேந்தர், நிறைய பேர் இருக்காங்க அதில், சுந்தர், அதுக்கப்புறம் ரஞ்சித், இந்த மாதிரி நிறைய பேர் டே நைட் இந்த படத்துக்காக ஒர்க் பண்ணாங்க. மெயினாக என்னோட அசோசியேட் தனேஷ்க்கு இந்த இடத்துல மெயினாக thanks பண்ணிக்கிறேன். ஏன்னா அவன் சிங்கிள் ஆளாக இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் என் கூட இருந்து பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணான். அப்புறம் எடிட்டர் சைடில் விக்கி. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இந்த படத்துக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணி பயங்கரமாக இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் முடித்து இப்போ அவுட் கொடுத்துருக்கோம். படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. மே சிக்ஸ்டீன்த் எல்லோரும் ஃபேமிலியோடு போய் பார்த்து இந்த படத்தை என்ஜாய் பண்ணணும். நான் மெயினாக இப்போ ஆர்யா சார்கிட்ட சொல்கிறேன், சார் நீங்கள் பெரிய டென்ஷன் எதுவும் எடுத்துக்காதீங்க. ஏன்னா இந்த படத்தை ப்ரெஸ் அண்டு மீடியா பீப்புள் கண்டிப்பாக நல்லபடியாக போய் மக்கள்கிட்ட சேர்த்துருவாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா என்னோடய போன படம் டிடி ரிட்டர்ன்ஸ் பிளாக் பஸ்டர் ஆகிறதுக்கு காரணமே ப்ரெஸ்ஸும் அந்த மீடியா பீப்புளும் தான். ஸோ பெரிய சப்போர்ட் பண்ணீங்க, அதே சப்போர்ட் இந்த படத்துக்கும் கிடைக்குன்றது நம்புகிறேன். Thank you so much. மெயினாக இந்த படத்தில் நடித்த ஆர்டிஸ்ட்டை பற்றி ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். ரெண்டு பெரிய லிஜெண்ட் டேரக்டர்ஸ் பண்ணியிருக்காங்க, Selvaraghavan sir and Gautham Menon sir. ரொம்ப சப்போர்ட்டிவாக எங்கள் ஸ்கிரிப்டுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை பக்காவாக பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கஸ்தூரி மேடம், நிழல்கள் ரவி சார், அப்புறம் எங்களோட ஹீரோயின் கீதிகா, யாஷிகா ஆனந்த், இவங்க எல்லாருக்கும் நான் ரொம்ப thank பண்ணுறேன். அப்புறம் எங்களோட காமெடியன்ஸ் மாறன் அண்ட் கிங்ஸ்லி, இன்னும் நிறைய பேர் இந்த படத்துக்காக ரொம்ப பெரிய லெவலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் டெக்னீஷியன்ஸ் தீபக் குமார், எங்களோட ரெகுலராக எங்களோட மூவிஸில் அவர் தான் கேமராமேனாக இருப்பார். இந்த படத்துக்கு அவரும் மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஆர்ட் டைரக்டர் மோகன், அப்புறம் எடிட்டர் பரத், ஸ்டென் மாஸ்டர் சில்வா, ஹரி தினேஷ், இது மாதிரி எனக்கு நிறைய பெரிய பெரிய டெக்னீஷியன்ஸ் இந்த படத்துக்குள்ளே ஒர்க் பண்ணி இந்த படத்தை இன்னும் பெரிய லெவலில் கொண்டு வந்திருக்காங்க. மே சிக்ஸ்டீன்த் கண்டிப்பாக குடும்பத்தோடையும் குழந்தைங்களோடையும் வந்து பார்த்து இந்த படத்தை என்ஜாய் பண்ணுங்கள். இது ஒரு சம்மர் ட்ரீட்டாக இருக்கும். இது டேர் டெவில் நெக்ஸ்ட் லெவல் சொல்கிறது, டெவில்ஸ் டபுள் நெக்ஸ்ட் லெவல் சொல்கிறத விட Santhanam sir next level, Santa's next level. கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you so much.